Hi friends, welcome to my channel. என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் எம்டி குக்கிங்கின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செய்யணும்னு யோசித்தேன். இந்த பலகாரம் ஒன்றை செய்தேன். இதை நீங்கள் எல்லாரும் கோதுமமா சிப்பி என்று தான் சொல்லுவீங்கள். நிச்சயமாக இது கோதுமமா சிப்பி இல்லை, கடலமா சிப்பி. இந்த கடலை மாவில் முறுக்கு, காராம்பூந்தி, லட்டு எல்லாம் செய்கிறோம். ஆனால் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கடலமா சிப்பி தான் இது. எப்படி செய்கிறதுன்றதை வீடியோக்குள்ளே வந்து பாருங்க. நான் ஒரு கப் கடலமா, இருநூறு கிராம் கடலமா இது. அதுக்கு இப்போ ஒரு அரை டம்ளர் ஐம்பது கிராம் வெள்ளை அரிசி மா எடுத்து ரெண்டையும் நல்லா நாங்கள் மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்புத்தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா கலக்குவோம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். நீங்கள் விரும்பினால் அவிச்ச கோதுமா கூட சேர்த்து கொள்ளலாம். இப்போ நாங்கள் அரை கப் தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அதை குழைப்போம். அதை நாங்கள் சப்பாத்தின்ற பதத்துக்கு ஏற்ற மாதிரி தான் குழைக்கணும். ஒரே அடியாக தண்ணியை விட்டோம்னு சொன்னால் தண்ணியாக போயிடும். கிட்டத்தட்ட பட்டிசிட பதம், சப்பாத்தின்ற பதத்துக்கு ஏற்ற மாதிரி தான் இது குழைச்செடுக்க வேணும். மாயெல்லாம் நல்லா சேர்ந்து கையில் ஒட்டாத பதம் வரையும் வரையும் நாங்கள் இந்த மாவை நல்லா குழைச்சி எடுப்போம். இப்படி ஒரு திரளையாக ஆக்குவோம். அதுக்கு இப்போ நாங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டு நல்லா அடித்து மசாஜ் பண்ணி குழைச்சி எடுப்போம். அகண்ட பாத்திரம் என்று சொன்னால் தான் எங்களுக்கு அடித்து குழைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஒயிலுக்கு பதிலாக நீங்கள் மாஜரினோ அல்லது பட்டரோ நெய்யோ சேர்த்துக்கொள்ளலாம்.
நாங்கள் எவ்வளவுக்கு மசாஜ் பண்ணி குழைக்கிறோமோ அவ்வளவுக்கு எங்கட சிப்பி சாஃப்டாக வரும்.
பார்த்தீங்களா, நாங்கள் அடித்து குழைச்ச மா. இப்போ நாங்கள் அதை ஒரு ஒரு மணித்தியாலம் மூடி வைப்போம். இப்போ ஒரு மணித்தியாலம் ஆயிட்டுது. எங்கட மா எப்படி இருக்குன்னு பாருங்க, சாஃப்டாக இருக்குது. இப்போ அந்த மாவை நாங்கள் இப்போ உருட்ட போகிறோம். இப்போ ஒரு போட்லேயோ அல்லது சப்பாத்தி கட்டையிலையோ போட்டு உருட்டுவோம். இப்போ போட்டுக்கும் உருளைக்கும் நாங்கள் எண்ணெய் போட்டு நல்லா பூசி எடுப்போம். இப்போ மாவை வச்சு அப்படியே உருட்டுவோம். உங்களுக்கு ஏற்ற தடிப்பத்தில் நீங்கள் மாவை உருட்டி கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல கிறிஸ்பியாக இது இருக்கணும் என்று சொன்னால் மெல்லிசா தட்டுங்கோ. கொஞ்சம் திக்கா உருட்டினீங்கள் என்று சொன்னால் பிஸ்கட் டேஸ்ட் ஒன்று இருக்கும். இப்போ நாங்கள் உருட்டின மாவை இப்படி சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். உங்களுக்கு விரும்பின சைஸில் விரும்பின ஷேப்புக்கு நீங்கள் வெட்டி கொள்ளலாம். ஒரு ட்ரேக்கு எண்ணெயை பூசி போட்டு வெட்டின எங்களோட சிப்பி எல்லாத்தையும் அப்படியே எடுப்பேன். ஒரு சிப்பியில் ஒரு சிப்பி முட்டினாலும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எண்ணெய்க்குள்ள போடைக்குள்ள அது அப்படியே ஒவ்வொன்றா வரும். இந்த மாவை நான் கொஞ்சம் திக்காக உருட்டி போட்டு தான் வெட்டுறேன். எல்லா மாவும் நாங்கள் உருட்டி வெட்டிட்டோம். இப்போ நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சு எண்ணெயை விட்டு எண்ணெய் கொதித்த உடனே போட்டு கோல்டன் ப்ரௌன் கலராக வந்தோடனே அப்படியே பொரித்து அள்ளுவோம். உரைப்பு விருப்பமில்லாத ஆக்கள் நீங்கள் மாவுக்குள்ளேயே கொஞ்சம் சீனியை போட்டுட்டும் கொஞ்சம் மாஜரீனும் போட்டுட்டு நீங்கள் குழைச்செடுத்து இப்படி வெட்டி பொரித்து எடுத்து கொள்ளலாம். அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாக தான் இருக்கும்.
பொரிக்கேக்கில் நாங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் இதை நாங்கள் பொரிக்க வேணும். பாருங்க உங்களோட சிப்பி எப்படி இருக்குண்டு. ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டாக இது இருக்குது. என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்க. நான் இதை செய்து கொண்டிருக்கேக்குள்ள என்ன செய்கிறேன்னு கேட்டாங்க. நான் இப்படி ஒரு வித்தியாசமாக செய்கிறேன்னு சொன்னேன். பொரிக்கைக்குள்ளேயே அப்படி அந்த மாதிரி மணக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளத்தையும் அவங்களே சாப்பிட்டுட்டே போயிட்டாங்க. பாருங்கோ எப்படி இருக்கண்டு. என்னோட இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கோ. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.